பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகு, என் தோட்டத்துல ஏகப்பட்ட புல்லு இருந்தது, அதையெல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். மறக்காம உன் மாடுகளுக்கு எடுத்துக்கிட்டு போய் போடு.
பட்டக்கா, ரொம்ப நல்ல வேலை செஞ்சீங்க. ரெண்டு நாளா ஆடு மாடுகளுக்கு பசுந்தீவனம் இல்லாம அல்லாடிக்கிட்டு கிடக்கு. வெளியில ரெண்டு மூணு பேர்கிட்ட பசுந்தீவனத்துக்கு சொல்லி வச்சிருந்தேன்க்கா, யாரும் கொண்டாந்து கொடுக்கல. என்ன பண்றதுன்னு ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் முத்தழகு, இதுல குழம்புறதுக்கு என்ன கிடக்கு? நீ தான் ரெண்டு மூணு ஏக்கரா நிலத்தை ஒன்றும் பயிர் பண்ணாம அப்படியே போட்டு வச்சிருக்க. அதுல இந்த பசுந்தீவனங்களை பயிர் பண்ணலாம்ல?
ம், நல்ல யோசனை தான் இது. ஆனா அம்புட்டு நிலத்துல பயிர் செஞ்சு நான் என்ன செய்யறது? நான் வச்சிருக்கிறது அஞ்சு ஆடு, அஞ்சு கறவை மாடு. அதுங்க எம்புட்டு தின்ன போகுது, மீதி எல்லாம் வீணா தானே போகும்.
ஏன் எதுக்கு வீணா போகணும்? உன் பயன்பாட்டுக்கு போனது மிச்சம், வெளியில வித்துப்புடு.
அக்கா, அதை யார் வாங்குவாங்க?
ஆட என்ன புள்ள நீ, எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன, நீ விளைவிக்கிற பசுந்தீவனத்தை விற்கிறதுக்கும் அதை வாங்கறதுக்கும் நான் வழி ஏற்படுத்தி கொடுக்கறேன். நீ எதுக்கு கவலைப்படுற?
ம், அப்ப சரி. ஆனா பசுந்தீவனத்துக்கு எதையெல்லாம் பயிரிடுறது விவரங்க வேணும்லக்கா?
ஆமா, கண்டிப்பா வேணும். நல்ல விவரங்களை தெரிஞ்சு வச்சிருந்தாதான் அதன்படி நம்ம செயல்பட முடியும். நான் ஒரு கருத்தரங்கத்துக்கு போயிருந்தேன்.
அப்படியா? ஆமா, அங்க என்ன சொன்னாங்க?
லாபம் தரும் பசுந்தீவன உற்பத்தி பற்றி காஞ்சிபுரம் B.பபிதா அவங்க பல விவரங்களை சொல்லி இருந்தாங்க. அதை அம்புட்டியும் பதிவு செஞ்சு கொண்டாந்துருந்தேன். இப்ப அந்த பதிவை வைக்கிறேன், நீ விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க.
நான் வந்து எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்கேன். வேலை எதுவும் பார்க்கல. அப்பா கூட ஹெல்ப்பாக அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு.
அக்ரிகல்ச்சர்னாக்க விவசாயத்தில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எவ்வளோ நிலம் இருக்குது?
நாலரை ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் பசுந்தீவனம் தான் வந்து மேஜராக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
மீதி வந்து வாழை, எலுமிச்சை அது மாதிரிலாம் போட்டிருக்கோம்.
ஆடு, மாடு அந்த மாதிரிலாம் வளர்க்குறீங்களா?
அதுவும் வளர்க்குறோம் சார். அது இல்லாமல் ரெகுலராக சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
விதை கரணைகளாகவும் சேல்ஸ் பண்ணிட்டு.
உண்மையாக அந்த பசுந்தீவனத்தை உற்பத்தி செய்து அதை விற்பனை செய்கிறீங்க. அதான்.
ஆ ஆமாம் சார்.
ம். பசுந்தீவனம்னா என்னென்னலாம் உற்பத்தி பண்ணுறீங்க?
Co four, Co five, red Napier, super Napier நாலு ரகம் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இந்த நாலுக்கு என்ன வித்தியாசமா?
கோ ஃபைவ் வந்து நம்ம வறட்சி காலத்துலேயும் பனி காலத்துலேயும் நல்லா தாங்கி வளரும் சார்.
ம்.
மற்றபடி பார்த்திங்கன்னா அது வந்து ஈல்டும் அதிகமாக இருக்கும். கம்மியான டேஸ்லேயே வந்து அதிக ஈல்டு கொடுக்கும். கோ ஃபோர் ரெட் நேப்பியர் வந்து டேஸும் வந்து அதிகமாகும், ஹீல்டும் வந்து கோ ஃபைவ் கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கும். சூப்பர் நேப்பியர் வந்து கோ ஃபைவோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். பட் ஆனால் அதில் வந்து ஏதோ கால்சியம் மிஸ்டேக் இருக்குது அப்படி சொல்லிட்டு கவர்மெண்ட் நம்ம யூனிவர்சிட்டிலே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அதை ஸ்பெசிஃபிக்காக சூப்பர் நேப்பியர் மட்டும் அப்படின்னு கொடுத்தா தான் அந்த மிஸ்டேக் வருது. அதே நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா, இப்போ ஒரு பத்து சென்ட்டில் கோ ஃபோர் நட்டிருக்கோம், இன்னொரு பத்து சென்ட்டில் கோ ஃபைவ் நட்டிருக்கோம்னா, இப்போ ரெகுலராக வர கஸ்டமருக்கு ஒரு ஃபைவ் டேஸில் ஒரு அந்த பத்து சென்ட் காலி ஆகிடும். திருப்பி நாங்கள் அடுத்து வந்து அதே ரகம் கொடுக்காம வேறு ரகம் கொடுப்போம். அது மாதிரி மிக்சிங்கில் கொடுக்கும்போது நாங்களும் அந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் அதை தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் எங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை, எங்ககிட்ட வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
கோ ஃபோர், கோ ஃபைவ்லாம் பசுந்தீவனம் உற்பத்தி செய்கிறதுங்கிறது அது எப்படி நீங்கள் ஆரம்பித்து எப்படி செய்கிறீங்க?
ஒரு ஏக்கர் அப்படின்னு பார்த்தோன்னா பதினாறாயிரம் குச்சி வந்து தேவைப்படும் சார் நடுறதுக்கு. நடவு முறை பார்த்திங்கன்னா நானெல்லாம் வந்து மக்க வச்சுட்டு எருவாக்கிடுவோம். கழனி ஃபுல்லாக நிரப்பிட்டு அதுக்கப்புறம் ஏர் ஓட்டிட்டு நல்லா சமன்படுத்திடுவோம் மண்ணை. பவர் ட்ரில்லர் வச்சுருக்கோம், அதை வச்சு பார் போட்டுட்டு அதுக்கப்புறம் நடவு முறை பண்ணுவோம் சார். பார் வந்து ரெண்டு அடிக்கு ரெண்டு போடுவோம். அதே மாதிரி குச்சி நடுற கேப் வந்து ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி வரைக்கும், அது ரகத்துக்கு பொறுத்த மாதிரி மாறுபடும் சார்.
ம்.
அது வந்து ரெண்டு பருவு இருக்கும் சார் ஒரு கரணையில்.
ம்.
ரெண்டு பருவு ரெண்டு பருவு இருக்கும். பருவு வந்து மேல் நோக்கி இருக்க மாதிரி நடணும். கீழ் நோக்கி இருந்துச்சுன்னா அது முளைச்சி அப்படியே உள்ளேயே நின்றும், மேல் நோக்கி வராது நம்மளுக்கு.
எப்படி அந்த வளர்ச்சி சமயத்தில் அதுக்கு என்ன ஊட்டச்சத்து அந்த மாதிரிலாம் கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா?
ஊட்டச்சத்து எதுவுமே கொடுக்க மாட்டோம் சார். அதுக்கு தான் ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து எருவு கொட்டி மண்ணை வந்து நல்லா சமன்படுத்தினால அதுக்கப்புறம் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை.
இது இயற்கையாகவே அந்த வளர்ச்சி இருக்கும்.
ஆ இயற்கையாகவே.
இதுக்கு நீர்ப்பாசனம்லாம்?
ஆ நீர்ப்பாசனம் வந்து நட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அடுத்து வந்து ரெண்டு நாள் கழித்து ஒரு வாட்டி விடணும். அதுக்கப்புறம் வளர வளர நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் விட்டாலே போதும்.
கரணை நட்டதுலேருந்து அந்த அறுவடைக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமா?
கோஃபி சூப்பர் நேப்பியர் ரெண்டுமே வந்து சிக்ஸ்டி டேஸில் வந்துடும்.
ம்.
செகண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்துடும்.
ம்ஹ்ம்.
கோ ஃபைவும் சூப்பர் நேப்பியர் மட்டும். மற்றபடி இந்த கோ ஃபோரும் ரெட் நேப்பியரும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நைன்ட்டி டேஸ் ஆகும். செகண்ட் கட்டிங்லாம் வந்து சிக்ஸ்டி டேஸ் ஆகும்.
இப்போது உங்களுக்கு பயன்படுத்துறது எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்க? இப்போ விற்பனைக்கெல்லாம் எப்படி?
நாங்கள் வந்து இப்போது பத்து மாடு வச்சுருக்கோன்னா ஒரு மாட்டுக்கு இருபத்தஞ்சி கிலோ ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணுவோம். கன்றுக்குட்டி இருக்குன்னா அதுக்கு ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ, அது அதை வெயிட் பொறுத்து இருக்குது சார். அது மாதிரி போட்டு வைக்கோல் கொஞ்சம் போடுவோம். ஸோ அதனால் எங்கள் யூஸ்க்கு அப்படி பண்ணுவோம். ரெகுலராக வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிலோ நாலு ரூபான்னு கொடுக்குறோம்.
பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆடு, மாடு இதெல்லாம் வந்து வளர்ப்பாங்க. அதுக்கு தீவனம் தேவைப்படுது அப்படின்ட்டு ஏதாவது அவங்க இருக்கிற நிலத்துல பயிர் செய்வாங்க. தீவன பயிர் செய்வாங்க. ஆனால் நீங்கள் வந்து முதன்மையாக இது வந்து சரி.
மேஜராக பசுந்தீவனம் தான் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கு வந்து சைடில் ஒருங்கிணைந்தா பண்ணையாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுனால ஆடு மாடு கோழிலாம் வச்சுருக்கோம்.
விற்பனை வாய்ப்புகள்லாம் இருக்கா?
போயிட்டுருக்கு சார். நம்மளுக்கு வந்து பில்லு டெய்லி ரெகுலராக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கேஜி ரெகுலராக இல்லை மார்னிங் கட் பண்ணிடுவோம். அவங்களே வந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது இல்லாமல் ஆர்டர் ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஒரு ஒரு டன் இல்லை ஐநூறு கேஜி அது மாதிரி கட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ரெகுலராக வாங்குறவங்க இருப்பாங்க இல்லைங்களா?
ஆ வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, இல்லை மந்த்லி ட்வைஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இப்போ அந்த கோசாலை அது மாதிரிலாம் வச்சுருக்காங்கல்ல சார், அவங்களாம் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
தீவன பயிர் செய்கிறதுக்கு. ம். கோ ஃபோர், கோ ஃபைவ் இதெல்லாம் சொன்னீங்க. இது தவிர வேறு என்ன தீவன மரங்கள்லாம் ஏதாவது வச்சுருக்கீங்களா? ம்.
ஆ நம்ம வரப்பு ஓரம் இல்லைன்னா கழனி சுற்றி அந்த வரப்பில் வந்து சவுண்டல், கிளியர் செடியா, அகத்தி. இப்போ நாங்கள் பில்லு ஒரு சென்ட்டில் நடுறோன்னா அதை சுற்றி பார்டரில் வந்து அகத்தியோ அது மாதிரி ஏதாச்சும் நட்டோன்னா நம்மளுக்கு அகத்தியும் மாட்டுக்கு போடலாம், பில்லும் மாட்டுக்கு போடலாம். அதே மாதிரி வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும், க்ளீனாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். தனியாக இப்போ அகத்தி நடோன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் தேடணும். அது இல்லாமல் இந்த வரப்புலேயே நட்டு விட்டோன்னா ஸ்பேஸும் நம்மளுக்கு க கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
அதனால் அது வேலி மாதிரியும் ஆயிரும்.
ம்.
ம். ஆடுகள்லாம் எவ்வளோ வளர்க்குறீங்க? மாடு எவ்வளோ வளர்க்குறீங்க?
ஆடு ஒரு ஐம்பது ஆடு இருக்கும் சார்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி இருந்துச்சு. அது நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மொத்தமாக சேல் பண்ணிவிட்டு ஷெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ புதுசாக ஒரு ஐம்பது ஆடு இறக்கியிருக்கோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் செம்மறியும் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வெள்ளாடும் இறக்கியிருக்கோம் சார்.
ம். அது வந்து குட்டி வாங்கியிருக்கீங்க.
ம் மீடியம் சைஸில் ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து கிலோ இருக்கிறதுல பார்த்து வாங்கிட்டு நம்ம அதை வளர்த்து சேல் பண்ண.
இப்போ எப்போவுமே வந்து அந்த குட்டிகள்லாம் வாங்கிட்டு அதை வளர்த்து அதுக்கப்புறம் விற்பனை செஞ்சுருவீங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ மாடு வளர்க்குறத பற்றி சொல்லுங்களேன். என்னென்னலாம் பராமரிப்பு முறைகள்?
பராமரிப்பு முறைனா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் போனோன்னா போய் பார்த்துட்டு மாடு வந்து நல்லா கழுவிட்டு அப்போது ஒரு வாட்டி தண்ணி வைப்போம். பாலை கறந்துட்டு வைக்கோல் போட்டுருவோம். வைக்கோல் போட்டு நாங்கள் வந்து மேயெல்லாம் போய் கட்ட மாட்டோம். ஏன்னா புல்லு எங்ககிட்டே இருக்குது அப்படின்றதுனால மரத்து நிழலில் கட்டி போட்டுட்டு காலையில் ஒரு டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் ஒரு ஃபைவ் டைம்ஸ் பிரித்து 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 அதை ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோவாக பிரித்து பிரித்து போட்டோன்னா வேஸ்ட்டும் பண்ணாது. நம்ம ஒரு அடியாக போட்டோன்னா அது மெரிச்சு தோச்சி வேஸ்ட் பண்ணும்.
நறுக்கி போடணுமா?
ரொம்ப கட்டையாக இருந்தால் தான் சார் வேஸ்ட் பண்ணும், மற்றபடி வந்து வேஸ்ட் பண்ணாது.
ம்.
சாஃப் கட்டரும் வச்சுருக்கோம். மழை டைம் அதனால் வந்து மரத்தில் ஏறி வெட்ட முடியாது அப்படின்ற டைமில் வந்து சாஃப் கட்டரில் வந்து பில்லு போட்டு கட் பண்ணி டப்பாவில் போட்டுட்டோன்னா ஆடுங்க சாப்பிட்டு.
பசுந்தீவனம் தவிர அடர் தீவனம் மற்றதெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா?
ஆ ஆமாம் சார்.
ம்.
மாட்டுக்கு வந்து பொட்டு புண்ணாக்கு, அதான் கடல பொட்டு உளுத்தம் பொட்டு தவிடு கொஞ்சம் கொடுப்போம் சார். மற்றபடி கடல புண்ணாக்கு கொஞ்சம் கொடுப்போம். ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா கடலை கொடி இருக்குல்ல சார், அது கொஞ்சம் போடுவோம்.
ம்.
மற்றபடி இந்த பொட்டே போடுவோம். கடல புண்ணாக்கு உளுத்தம் பொட்டு கோதுமை பொட்டு கடல பொட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்போம் சார். அது இல்லாமல் எங்கள் கேவிகேயில் வந்து காட்டு பக்கத்தில் ஆட்டுக்கே தனியாக வந்து தீவனம் தயார் பண்ணுறாங்க, அதையும் வாங்கி போடுவோம் சார்.
ம். ஆடு பராமரிப்பெல்லாம் எப்படிங்க?
நாங்களே வந்து வேஸ்ட்டாக இருக்க கட்டையெல்லாம் வச்சு பரண் மேல் வந்து ஆடு வளர்க்குறோம் சார்.
ம். பரண் தயார் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பரண் தயார் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதில் வந்து நைட் ஆனால் போய் ஸ்டே பண்ணிப்பாங்க. அப்படியும் செம்மறி ஆடுலாம் வந்து மோஸ்ட்டாக அந்த கொட்டாயில் இருந்து பழக்கம் இல்லை அப்படின்றதுனால வெளியவே படுத்துப்பாங்க. மீதி வெள்ளாடு மட்டும் போயிட்டு பரண் மேலே ப
இப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ பரண்மேல் வளர்க்குறது நல்லதா? இல்லை வந்து சாதாரணமாக இந்த மாதிரி நிலத்துல வச்சு வளர்க்குறது?
பரனுக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுல பரண் மேல் வைக்கிறது வந்து பெட்டர் சார். ஏன்னா மழை டைம் வந்துச்சுன்னா எல்லா ஆடும் ஒரே இடத்துல நின்றுச்சுன்னா திருப்பி ஒரு மாதிரி நச நசன்னு ஆகிடும். அது போடுற புழுக்க, அது போகிற யூரின் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கனால அது திருப்பி அடுத்த நாள் நைட் அங்கே தான் படுக்கணும் அப்படின்றப்ப இடமும் வந்து நாஸ்தியாக இருக்கும். அதில் வந்து இன்ஃபெக்ஷனும் ஆகும், அதுக்கு டிசீஸும் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. அதே நம்ம பரண் மேலே வளர்த்தோன்னா அந்த கேப்பில் வந்து எல்லாமே கீழே வந்து விழுந்துடும். ஸோ நம்ம ஈஸியாக வந்து க்ளீனும் பண்ணிக்கலாம்.
அது சுகாதாரமாக வளரும்.
ஆ
இதில் வருமானம்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க ஆடுகளில்? நடமாடும் ஏடிஎம் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஆடுகளை.
ஆ அது வந்து நம்ம பல்காக ஒரு ஒன் ஃபிஃப்டி அது மாதிரி மொத்தமாக கடாவாக வாங்கி நான் மொத்தமாக சேல் பண்ணால் அது மாதிரி இருக்கும் சார்.
ம்.
நம்மளா தேடி போய் எதையும் வந்து விற்கணும்னு அவசியம் இல்லை சார்.
ம்.
ஏன்னா வந்து பில்லு வாங்க வராங்க, கோழி இருக்குது, ஸோ அதை வாங்க வருவாங்க. அது மூலியமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இது இங்கே கிடைக்கிது, நல்லா இருக்குது அப்படின்னு நாலு பேர்கிட்ட சொன்னாங்கன்னா அவங்களே வந்து வாங்கிட்டு போய்.
கோழி வளர்ப்பு, அது என்ன கோழி வளர்க்குறீங்க? எந்த அளவுக்கு வளர்க்குறீங்க?
கோழி வந்து கிராமப்பிரியா முட்டைக்கோசும் வளர்க்குறோம். அது இல்லாமல் அசில் கிராஸ் இருக்குது, வனராஜா, கிரிராஜா அதுவும் இருக்குது சார்.
ம்.
நாங்கள் வந்து எஃப்டிசிலேருந்து தான் கோழி குஞ்சு ஒன் டே சிக் இறக்குவோம். அது வந்துச்சுன்னா அதுக்கு தனியாக கூண்டு வச்சுருக்கோம். கூண்டு வச்சு அதில் லைட் போட்டு ஒரு ஒன் மந்த் வந்து அந்த கூண்டுக்குள்ளேயே இருக்கும். சுடு தண்ணி காய வச்சு அதில் மிளகு, சீரகம், வேப்ப இலை, மஞ்சள் அதெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும்தான் ஒன் மந்த்துக்கு வைப்போம். கெமிக்கலோ எதுவுமே மெடிசனோ எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அது மட்டும்தான் ஒன் மந்த்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தனியாக பிரித்து அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அந்த கூண்டுக்குள்ளேயே தீவனம் போட்டு வச்சுருப்போம். அதுக்கப்புறம் தான் வெளியே எடுத்து விடுவோமே. வெளியே வந்து கொட்டா தவிர ஒரு சுற்றி வலை போட்டு ஷெட் மாதிரி அடிச்சிருக்கோம் சார். அங்கே தான் வந்து ஆடு கோழி எல்லாமே ஒன்றா இருக்கும்.
ம். வளர்ந்து விற்பனைக்கு வரும்போது எவ்வளோ நாள் ஆகும்?
Five month to six month ஆகும் சார்.
ஆறு மாதம் ஆகும்.
ம் முட்டைக்குன்னா கண்டிப்பாக சிக்ஸ் மந்த் நாங்கள் விற்க மாட்டோம், அப்படியே வச்சுப்போம்.
ம்.
மற்றபடி சேவல் அப்படின்னா ஒரு ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த் அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க.
அந்த கோழி பராமரிப்புலாம் சொல்லுங்களேன். இந்த நோய்கள்லாம் எதுவும் வருமா?
ம் நாங்கள் அதுக்கு தான் வந்து வருமுன் காப்போம்.
ஆமாம். ம்.
அதனால் வந்து சின்ன ஒன் டே சிக் வாங்கிட்டு வந்தோடனே அந்த சுடு தண்ணி போட்டு காய்ச்சி வைக்கிறதுனால எங்களுக்கு அவ்வளோவா வந்து நோய் தாக்கம் இருக்காது. சப்போஸ் நோய் தாக்கம் அப்படின்னா அந்த மழை காலத்தில் ஷெட்டு வந்து சாரல் அடித்து நனைஞ்சி அதை அப்படியே க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அந்த டிசீஸ் வந்து வரும். மற்றபடி எந்த டிசீஸும் வராது.
ஆனால் அந்த தீவனம் போடுறது அப்படியே மேய்ச்சலுக்கு அனுப்புறதில்ல. நீங்கள் வந்து தீவனம் வந்து எடுத்து போடுவீங்க அதுக்கு தனித்தனியாக.
ஆமாம் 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 பசும்பில் போடுவோம், சாஃப் கட்டரில் கட் பண்ணி போடுவோம்.
ம்.
அப்படி இல்லை நம்ம வந்து ஆட்டுக்கு கட்டுறோம்ல அதுலேயே கூட வந்து அவங்க பிச்சு பிச்சு சாப்பிட்ருவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த அகத்தி சவுண்டல் அதெல்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் வந்து மழை டைமில் கொஞ்சம் நம்ம வெயில் காலத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணி காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சோன்னா மழை டைமில் கொஞ்சம் அதையும் தீவனத்து கூட மிக்ஸ் பண்ணி அதையும் போட்டால் ஹெல்த்தியாக இருக்கும்.
இப்போ இந்த கால்நடை வளர்ப்பில் என்னென்ன புதிய தொழில்நுட்பங்கள்லாம் இப்போ வந்திருக்கு? இப்போ இந்த இதெல்லாம் பயிற்சி மையத்துக்கெலாம் உழவர் பயிற்சி மையம்லாம் போகிறீங்களா? அங்கே என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க?
ம் அங்கே வந்து இன்னும் எப்படி பெட்டராக அதை வந்து கேர் பண்ணலாம் அப்படின்ற வந்து கற்றுத்தராங்க. அதுவும் இல்லாமல் வந்து அதுக்கு என்னென்ன மெடிசன் எப்பப்போ எந்தெந்த டைமில் போடணும் அப்படின்னு சொல்லித்தராங்க.
அது என்ன தடுப்பூசிலாம் போடணுமா? தடுப்பு மருந்து கொடுக்கணுமா?
ஆ தடுப்பூசி, தடுப்பு டோஸு கண்ணில் போடுறது, ரெக்கையில் போடுறது, என்னென்ன டோஸு எந்தெந்த இடைவெளியில் போடணும், எப்பப்போ போடணும் அப்படின்றதெல்லாம் சொல்லித்தராங்க சார்.
ம் ம் ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி நீங்கள் செய்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
விவசாயத்தில் அப்படிங்கும்போது ஏதாவது பயிர் செய்வாங்க, அதுக்காக மூணு மாதம் ஆறு மாதம் அந்த மாதிரிலாம் காத்திருக்க வேண்டி இருக்கும்.
வெயிட் பண்ணாமல் டெய்லி வருமானம் பார்க்கலாம் சார்.
இதில் வந்து வருமானம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த நேப்பியர் ஒட்டு புல், இந்த கோ ஃபோர் கோ ஃபைவ் இந்த பசுந்தீவனம்லாம் தொடர்ந்து தினமுமே நீங்கள் விற்பனை செஞ்சிட்ருப்பீங்க.
ஆமாம், தினமுமே விற்பனை செய்வோம் சார்.
ம்
ஒரு three hundred K G every morning sale ஆகிடும் சார்.
அதெல்லாம் எவ்வளோ செலவாகும், எவ்வளோ வருமானம் வரும் இதெல்லாம்?
செலவுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆளுன்னு வந்து தனியாக வச்சில்ல. நான், அப்பா, அம்மா மேஜராக நாங்களே வந்து எல்லா ஒர்க்குமே பண்ணுவோம். மிஷினரிஸுன்னு பார்த்தீங்கன்னா களை வெட்டுறதுக்கு இப்போ மிஷின் வந்துச்சு, ஏர் ஓட்டுறதுக்கு மிஷின் வந்துச்சு, ஆட்கள் தேவையே கிடையாது நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி இப்போ மிஷின் போ இப்போ நம்மளுக்கு களை வெட்டுற மிஷின் போகணுன்னா அதுக்கேற்ற மாதிரி கேப் விட்டுட்டு தான் நாங்கள் பில்லு நட்டுருப்போம். ஸோ எங்களுக்கு வந்து வேலை மிச்சமாகும். வெறும் அந்த களை வெட்டுற மிஷினில் ஓட்டினா மட்டுமே போதும்.
இப்போ இயற்கை முறையில் செய்கிறது அப்படிங்கிறது இதன் மூலமாக சாத்தியமாகுது. இந்த உரச்செலவு,
உரம்ன்றதே சுத்தமாக கிடையாது. நம்ம மாட்டு சாணி இருக்குது. ஸோ அதை நம்ம உரமாக்கி அப்படியே போடுறோம்.
பசுந்தீவனம், இந்த மாதிரி தீவன புல் வளர்க்குறதுல முக்கியமாக என்ன கவனிக்கும்?
முக்கியமாக என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களை களைச்செடி தான் வந்து அதிகமாக வரும். அதை வந்து இப்போ நம்ம நட்டுட்டு ஒன் மந்த் கழித்து கண்டிப்பாக களை வெட்டிடணும். இல்லைனா அந்த களைச்செடி வந்து மூடி நம்ம பில்லே வளராது, வெறும் களைச்செடி மட்டும்தான் அந்த நிலத்துல இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக களை வெட்டுறது அவசியம். அதே மாதிரி ஒரு ஒரு கட்டிங் முடிஞ்சக்கப்புறமும் நிலத்த வந்து பார்க்கணும். களை அதிகமாக இருந்துச்சுன்னா கம்பல்சரி களை வெட்டணும். அப்படி களை கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வண்டி வச்சுருந்தோன்னா ஸோ அதில் கூட ஓட்டி விட்டுடலாம்.
களைங்கிறது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை களை எடுக்க வேண்டியிருக்கும்?
ஃபஸ்ட்டு ஒன் மந்த்து அதில் எடுத்துடணும். நடுவில் ஃபிஃப்டீன் டேஸ் எடுக்கலாம். பட் அந்த வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம களை எடுக்கலாம். பட் ஸ்ட்ராங்காக இருக்காது. ஏன்னா நம்ம களைக்கட்டு போட்டு வெட்டும் போது அந்த வேர் வந்து பிடுங்கிட்டு நம்ம குச்சியும் வெளியே வந்துடும். ஸோ அதனால் ஒன் மந்த் கழித்து கம்பல்சரி களை வெட்டணும். அதுக்கப்புறம் தேர்ட்டி டேஸ், அதுக்கப்புறம் இல்லைன்னா டூ மந்த் கழித்து கூட வெட்டி மூணு மாதத்தில் க்ரோத் வருதுன்னா த்ரீ டைம் வந்து களை வெட்டிடணும்.
அந்த களையவே அது வந்து உரமாக்க முடியாது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே.
ஆ அது களை வெட்டிட்டு பில்லுக்கும் பில்லுக்கும் நடுவில் கேப் இருக்கும் சார்.
ம்
ஸோ அதில் எடுத்து போட்டுட்டோன்னா நம்ம வெயில் காயத்தில் காஞ்சி அதுவே மக்கிடும்.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதை பொறுத்த வரைக்கும்?
இப்போ கோழிலாம் வந்து வெயில் காலத்தில் ரொம்ப தாங்கலை அப்படின்ற பட்சத்தில் ஒரு லெமன் எடுத்து பெரிய கோழிக்கு பா ஆஃபும் சின்ன கோழிக்கு ஆஃபும் கலந்து வைப்போம். அதே மாதிரி வந்து வெள்ளை கழிச்சல் அது மாதிரி நோய் யாராச்சும் இங்கே இருக்குது எங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கத்தாழையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்சம் கத்தாழை மிக்ஸ் பண்ணி வைப்போம். அப்படியும் ரொம்ப அதிகமாக வந்துடுச்சு ஒன்று ரெண்டுத்துக்கு இருக்குது அப்படின்றப்ப தான் வந்து மெடிசன் சைட் போவோம். மற்றபடி மெடிசன்லாம் கொடுக்க மாட்டோம்.
இந்த மாதிரி கற்றாழை வந்து பயன்படுத்துறது இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எஃப்டிசி ட்ரைனிங் மூலியமாகவும் தெரியும். அப்பா தான் நிறைய ட்ரைனிங் போயிருக்காங்க. ஸோ அதனால் அப்பா சொல்லுவாங்க, அதைப்படி நாங்கள் செய்வோம்.
என்ன முத்தழகு, லாபம் தரும் பசுந்தீவன உற்பத்தி பற்றி காஞ்சிபுரம் B.பபிதா அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
அருமைக்கா, அருமையான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கால்நடைகளுக்கு சத்தான இந்த பசுந்தீவனத்தை கொடுத்தா அதன் மூலமா லாபம் எடுக்கலாங்கிறது ஒரு வழி. இன்னொரு வழி பசுந்தீவனத்தை வித்தே லாபம் எடுக்கலாமுங்கிறதையும் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
விவரங்களை அருமையா புரிஞ்சு வச்சிருக்க முத்தழகு. எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதுக்குரிய நுணுக்கத்தை தெரிஞ்சு நம்ம பண்ணா அதுல லாபம் லாபம் மட்டுமே நம்ம பார்க்க முடியுங்கிறது இப்போ தெளிவாயிடுச்சுல்ல?
ஆமா, யார் மறுக்க முடியும்?
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா, எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா, எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மானாவாரி எள் சாகுபடியில் கடைபிடிக்க வேண்டிய உற்பத்தி தொழில்நுட்பங்கள். இந்தியாவில் எண்ணெய் வித்து பயிர்களில் எள் மிக முக்கியமான பயிராகும். எள்ளில் சுமார் ஐம்பது சதவீதம் எண்ணெய் மற்றும் இருபத்தி ஐந்து சதவீதம் புரோட்டீன் உள்ளன. இந்தியாவில் பயிரிடப்படும் எண்ணெய் வித்து பயிர்களில் நிலக்கடலைக்கு அடுத்து எள் அதிகமாக பயிரிடப்படுகின்றது. எள் பயிரிடப்படும் பரப்பளவு மற்றும் உற்பத்தியில் இந்தியாவின் பங்களிப்பு இருபத்தி மூன்று சதவீதம் ஆகும். தமிழகத்தில் எண்ணெய் வித்து பயிர்களில் நிலக்கடலையை அடுத்து எள் அதிகம் சாகுபடி செய்யப்படுகின்றது. அதாவது ஒரு லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் சாகுபடி செய்யப்படுகின்றது. தற்போது எள் சாகுபடி செய்யும் பரப்பளவு குறைந்து கொண்டே வந்தாலும் நமது உற்பத்தி திறன் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. தமிழ்நாட்டில் எள் சாகுபடி மூன்று முக்கிய பட்டங்களில் செய்யப்படுகின்றது. அதாவது ஆடிப்பட்டம் ஜூன் ஜூலை மாதங்கள், கார்த்திகை பட்டம் அக்டோபர் நவம்பர் மாதங்கள் மற்றும் மாசிப்பட்டம் பிப்ரவரி மார்ச் மாதங்கள். ஆடிப்பட்டம் கார்த்திகை பட்டங்களில் மானாவாரியாகவும் மாசிப்பட்டத்தில் இரவை பயிராகவும் சாகுபடி செய்யப்படுகின்றது. குறிப்பாக தென் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மானாவாரியாக ஆடிப்பட்டத்தில் அதிகமான பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகின்றது.
எள் சாகுபடி மானாவாரியாக அதிகமான பரப்பளவில் செய்யப்படுவதால் நமது உற்பத்தியும் உற்பத்தி திறனும் குறைவாக உள்ளது. இதனை நிவர்த்தி செய்ய பல புதிய தொழில்நுட்பங்கள் உள்ளன. அவைகளை கையாண்டு உரிய பருவத்தில் சாகுபடி செய்தால் அதிக விளைச்சல் பெற வாய்ப்புள்ளது. மானாவாரி எள் சாகுபடி ஆடிப்பட்டத்தில் அதிக அளவு செய்யப்படுகின்றது. பொதுவாக ஆடிப்பட்டத்தில் முன்பட்டத்தில் வறட்சியும் பின்பட்டத்தில் மழை பெறவும் வாய்ப்புள்ளது. எனவே இந்த பட்டத்திற்கு வறட்சியை தாங்கி வளரக்கூடிய குறுகிய கால ரகங்களை சாகுபடி செய்ய ஏற்றவை. டிஎம்வி மூன்று, டிஎம்வி நான்கு, டிஎம்வி ஐந்து, டிஎம்வி ஆறு, டிஎம்வி எஸ்வி ஏழு, விஆர்ஐ எஸ்வி ஒன்று மற்றும் கோ ஒன்று ரகங்களை பயிரிடலாம். தேர்வு செய்யப்படும் எள் ரகங்களுக்கு இன தூய்மை இன்றியமையாத ஒன்று. நமது நாட்டு ரகங்கள் பொதுவாக நீண்ட கால பயிராகவும் இன தூய்மையின்றி கலவானாகவும் பூச்சி மற்றும் நோய்களை தாங்கும் தன்மை இல்லாததாலும் இவைகள் பயிரிடப்படும் போது செடிக்கு செடி வயது வேறுபாடு வந்தும் பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு இலக்காகி விளைச்சல் மிகவும் பாதிக்கின்றன. இன தூய்மை பெற்ற தேர்வு ரகங்களை உரிய நேரத்தில் சாகுபடி செய்தல் வேண்டும். இருமண் கலந்த மணற்பாங்கான நிலம் அல்லது வண்டல் நிறைந்த நஞ்சை நிலங்களில் எள் கூடுதல் விளைச்சல் தரும். களி நிறைந்த கரிசல் மண் நிலங்கள் எள் சாகுபடிக்கு ஏற்றது அல்ல. எள்ளிற்கு அதிக நீர்த்தேக்கத்தை தாங்கும் சக்தி இல்லாததால் சாகுபடி செய்யப்படும் நிலம் நல்ல வடிகால் வசதி கொண்டதாக இருக்க வேண்டும். நிலத்தை மூன்று முதல் நான்கு முறை உழுது கட்டிகள் இல்லாமல் நன்கு புழுதிப்பட செய்ய வேண்டும். கடைசி உழவுக்கு முன் பத்து வண்டி தொழு உரம் அல்லது நன்கு மக்கிய குப்பையை இட்டு உழுதல் வேண்டும். ஒரு ஹெக்டருக்கு ஐந்து கிலோ விதை தேவைப்படும். விதையின் மூலம் பரவும் நோய்களை தடுக்க விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டசிம்மை விதையுடன் கலந்து ஒரு பாலித்தீன் பையில் போட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் வைக்கவும். பின்பு ஒரு பாக்கெட் அசோஸ்பைரிலம் என்ற நுண்ணுயிர் கலவையை இருநூறு மில்லி ஆரிய வடிகஞ்சியுடன் கலந்து பின் முப்பது நிமிடம் நிழலில் உலர்த்தி விதைக்கவும். இதனால் தழைச்சத்தில் ஐம்பது சதவீத உரத்தை குறைத்து பயிருக்கு இட்டாலே போதுமானது. விதைக்கும் முன் மண்ணில் போதுமான ஈரப்பதம் உள்ளதா என்பதை கணக்கிட்டு விதைத்தல் வேண்டும். மண் பரிசோதனை பரிந்துரையின்படி உரமிடுவது சிறப்பாகும். மண் பரிசோதனை செய்யாவிடில் பொது பரிந்துரைப்படி ஹெக்டருக்கு இருபத்தி மூன்று கிலோ தழைச்சத்து, பதிமூன்று கிலோ மணிச்சத்து, பதிமூன்று கிலோ சாம்பல் சத்து வீதம் அடியுரமாக முழு அளவையும் விதைக்கும் முன் தூவ வேண்டும். இது தவிர நிலத்தின் தன்மைக்கேற்ப ஐந்து கிலோ மாங்கனீஸ் சல்பேட்டை பதினைந்து கிலோ மணலுடன் கலந்து விதைத்த பின் தூவ வேண்டும். இதனால் காய்கள் ஒரே சமயத்தில் திரட்சியாக முதிர்வதற்கு வழி செய்து கூடுதல் விளைச்சல் கிடைக்கின்றது. விதைத்த இருபது நாட்களுக்குள் முப்பதுக்கு முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் பயிரை களைத்தல் வேண்டும். இல்லாவிடில் செடிகள் குச்சி போல வளர்ந்து தாமதமாக பூக்க ஆரம்பிக்கும். விதைத்த பதினைந்தாம் நாள் ஒரு முறையும் முப்பத்தி ஐந்தாம் நாள் ஒரு முறையும் களை எடுத்து கொத்திவிடுதல் அவசியம். ஆடிப்பட்ட எள் சாகுபடிக்கு விதைத்த இருபத்தி ஐந்தாம் நாளிலிருந்து நாற்பத்தி ஐந்தாம் நாள் வரை உள்ள பூக்கும் பருவத்தில் மழை அவசியம் தேவை. மண் ஈரம் காக்கப்படாவிட்டால் விளைச்சல் பெரிதும் பாதிக்கும். காய்கள் பிடித்து முதிர்ச்சி அடையும் நேரத்தில் மழை தேவையில்லை. மானாவாரி எள் சாகுபடியில் விதைத்த இருபத்தி ஐந்தாம் நாளிலிருந்து கொண்டைப்புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும். கொண்டைப்புழு செடியின் நுனிப்பகுதியில் உள்ள இலைகளை சேர்த்து வலை போல பின்னி இளங்குருத்து பகுதிகளை சேதப்படுத்தும். இதனால் இளம் மொட்டுக்களும் பூக்களும் சேதமடைகின்றது. இதை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு நானூறு கிராம் கார்பரிலை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைத்த இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பதாம் நாட்களில் தாக்குதலை கணக்கிட்டு தெளிக்க வேண்டும். இது தவிர பூவிதழ் நோய் தென்பட்டால் அந்த நோயை பரப்பும் இலைத்தத்து பூச்சியை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு இருநூறு மில்லி மெத்தைல் டொமேட்டான் அல்லது எட்நூறு மில்லி குயினால் பாஸ் மருந்தை தெளிக்கவும். மேலும் நோயுற்ற செடிகளை உடனே அப்புறப்படுத்தி அழித்து விடுதல் வேண்டும். ஆடிப்பட்டத்தில் வறட்சி அதிகமாக இருப்பதால் மழை பெய்தவுடன் தட்பவெப்பநிலை திடீரென மாறும். இதனால் வேரழுகல் மற்றும் வாடல் நோய் அதிகமாக பரவி விளைச்சல் பெரிதும் பாதிக்கப்படும். இந்த நோய்கள் பெரும்பாலும் விதை மூலம் பரவுவதால் அவற்றை விதை நேர்த்தி செய்து கட்டுப்படுத்தலாம். நோய் தாக்கிய செடிகளை அப்புறப்படுத்திவிட்டு எல்லா செடிகளுக்கும் கார்பன்டசிம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீத கரைசலை ஊற்ற வேண்டும். இதனால் நோய் மற்ற செடிகளுக்கு பரவாமல் தடுக்கப்படுகின்றது. இலைப்புள்ளி நோய்கள் தோன்றினால் இலைகள் பழுதடைந்து காய்ந்து விளைச்சல் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு நானூறு கிராம் மேங்கோசெல்ஃப் அல்லது நானூறு கிராம் காப்பர் ஆக்சிக்ளோரைட் தெளிக்கவும். செடியில் கால் பங்கு அடிப்புற இலைகள் உதிர்ந்து மேல்பக்க இலைகளும் தண்டும் மஞ்சள் நிறமாகி கீழ்ப்பக்க காய்கள் பழுப்பு நிறமாக மாறுவதற்கு முன்னர் அறுவடை செய்ய வேண்டும். அறுத்த செடிகளை வட்டமாக தண்டின் நுனிப்பகுதி உள்பக்கம் வருமாறு அடுக்க வேண்டும். அடுக்குகளுக்கு இடையே வேப்ப இலை இட்டு போர் போட்டு மூன்று நாட்களுக்கு வைக்க வேண்டும். இதனால் எல்லா காய்களும் நன்கு முதிர்ச்சி அடைவதுடன் பூச்சிகளாலும் பாதிக்கப்படுவதில்லை. பின்பு போரை பிரித்து செடிகளை வெயிலில் உலர்த்தினால் காய்கள் வெடிக்க துவங்கும். நன்கு காய்ந்த பின் செடிகளை தட்டி எடுத்து விதைகளை சேகரிக்கலாம்.
சேகரித்த விதைகளை வெயிலில் காய வைத்து பின் சாக்கு பைகளில் சேமித்து வைக்க வேண்டும். இப்படி மானாவாரிக்கேற்ற இன தூய்மை பெற்ற டிஎம்வி மூன்று, டிஎம்வி நான்கு, டிஎம்வி ஐந்து, டிஎம்வி ஆறு, டிஎம்வி எஸ்வி ஏழு, விஆர்ஐ எஸ்வி ஒன்று மற்றும் கோ ஒன்று ரகங்களை முறையாக விதைத்து போதுமான இடைவெளியில் பயிரிட்டு உரிய முறையில் உரமிட்டு தேவையான பயிர் பாதுகாப்பு செய்து காலத்தில் அறுவடை செய்து நல்ல விளைச்சலை பெறுமாறு விவசாய பெருமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.